Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான வளங்களும் பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் மன உறுதி உங்ககிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத இதன் மூலமா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க உயரத்தை அடைவதற்கு முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. அது உங்க வாழ்க்கையில இன்னிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பிங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸ் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாத்துங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஏழாம் இடத்துல ராசிதிபதி சுக்கிர பகவான் ராகுடன் சேர்க்கை பெற்றுள்ளாருங்க. மேலும் மாலை நேரம் நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு சந்திரனும் ஏழாம் இடத்திற்கு வந்துடுறாருங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சக்தியை நீங்கள் மீட்டெடுக்கணும்னா கண்டிப்பாக முழுமையான ஓய்வை நீங்கள் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வேலைகளில் கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மனநிலையும் இன்னைக்கு நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தாய்மாமன் வழியில நல்ல ஆதரவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் பெறுவீங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு வியாபார முன்னேற்றங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கான நல்ல ஒரு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு யோகம் வியாபாரத்தில் இருக்குங்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு தேவையான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை நிமித்தமான செயல்பாடுகள் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக குறையும். மனசுல வந்து உத்தியோகம் தொடர்பான சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இன்னைக்கு இருக்கும். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு நம்பி சில புதிய பொறுப்புகளும் தருவாங்க. எனவே இன்றைய தினம் ரொம்ப கவனமாக நீங்க வேலைகளை அதிகமான ஒரு பொறுப்போடு வேலை செய்வீங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு யோகமான அமைப்புங்க. மாணவர்கள் கல்வியில முதலிடம் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறது நண்பர்களே. இன்றைய தினம் தாய்மாமன் வழியில நல்ல ஆதரவு இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்கள் மூலமாக உங்களது தந்தைக்கும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. கால்நடைகள் மீது இன்னைக்கு அதிக ஆர்வத்தோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பெரும்பாலான கவலைகள் இன்றைய தினம் உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் குறை சொல்வதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இன்னைக்கு கடைபிடிங்க நண்பர்களே. இன்றைய தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை உங்களது பாஸ் கவனிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முடிச்சிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே அமையாதுங்க. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இன்றைய தினம் சும்மா சும்மா உங்க மனம் குறைந்த காதலரை வருத்தப்படக்கூடிய வைக்க வகையில் நீங்க எந்த விதமான ஒரு பேச்சுகளும் பேச வேண்டாம், செயல்பாடுகளும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் முடிந்த வரைக்கும் அமைதியா இருக்கிறது நல்லது நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நல்ல கலகலப்பான சூழ்நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். தடைகள் தாமதங்கள் நீங்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. முழு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மதிப்பு உயரக்கூடிய வகையில் நீங்கள் சில பொருட்களை வாங்கலாம். அதற்கு தகுந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இன்றைய தினம் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தாய்மாமன் வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிய வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கும் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் மனசுல வந்து உத்தியோகம் தொடர்பான சிந்தனைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு அதை பற்றி ரொம்ப அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையும். தந்தைக்கு உங்கள் மூலமாக நல்ல ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக இருக்கு. அவர்களது பணியில அல்லது உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளம் கண்டிப்பாக பெருகுங்க. அலுவலக பணிகள் குறித்து அதிகமாக யோசிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய கவலைகள் பெரும்பாலானவை விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. கால்நடைகள் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படுவீங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு கவலையில் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.